அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து அறுநூற்று எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று பத்து ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருநூற்று பதினைந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது Thank you for watching.